அபிமன்யு தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே நடந்த பாரத போரின் பதிமூன்றாம் நாளில் எல்லோரும் பரபரப்பாக இருந்தனர். கௌரவர்களின் சேனாதிபதியான துரோணர் அமைத்த சக்கர வியூகத்தை உடைத்தெறிவதற்காக திறமையுடன் போர் புரிந்து கொண்டிருந்தான் அர்ஜுனனின் மகன் அபிமன்யு. வியூகத்தை உடைக்கும் வலிமை பெற்றிருந்த அர்ஜுனன் அந்த நேரத்தில் குருஷேத்திரத்தில் இல்லை. சரி, சக்கர வியூகத்தை உடைக்கும் தைரியம் அபிமன்யுவுக்கு எப்படி வந்தது என்பதை அவன் வாய்மொழியாக பார்ப்போமா? என் தாய் சுபத்ரையின் கருவில் இருந்தபோது ஒரு நாள் என் மாமா கிருஷ்ணர் வந்தார். இருவரும் நலம் விசாரித்துக் கொண்ட பிறகு தங்களின் சிறுவயது நிகழ்வுகளை பேசிக் கொண்டனர். அப்போது போர்த்தந்திரம் பற்றிய பேச்சு வந்தது. சக்கர வியூகம் குறித்து பேசினார் மாமா. தாயின் கருவறைக்குள் இருந்தபடி நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். பின்னர் சக்கர வியூகத்திலிருந்து வெளியேறும் வழிமுறையை பற்றி கூறத் தொடங்கிய போது என் தாய் அசதியில் தூங்கத் தொடங்கினார். அதன் பின் அவர் கேட்கவில்லை. எனவே சக்கர வியூகத்திலிருந்து வெளியேறும் உத்தி எனக்கு தெரியாமல் போனது. இதுவே பாரத போரில் என் விதியை தீர்மானித்தது. பதினெட்டு நாள் நடைபெற்றது பாரத போர். பனிரெண்டாம் நாள் நான் கௌரவ சேனைக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தினேன். என் தெய்வீக ஆயுதங்களால் துரியோதனனை சுற்றி ஒரு மாயத்தடுப்பை ஏற்படுத்தினேன். அதே நேரம் பெரியப்பா பீமன் கௌரவ சகோதரர்களில் பலரை கொன்றார். மாயத்தடுப்பு காரணமாக துரியோதனனால் இதை தடுக்க முடியாமல் போனது. எனவே என் மீது கோபம் கொண்டார் துரியோதனன். தன் நண்பர் கர்ணனை அழைத்து என்னை கொல்லுமாறு உத்தரவிட்டார். நானும் கர்ணனும் கடுமையாக போரிட்டோம். ஒரு கட்டத்தில் என் தேரை ஒடித்து அதை செயலற்றதாக ஆக்கினார் கர்ணன். ஆனால் சூரியன் அஸ்தமனமானதால் அதற்கு மேல் போரிட முடியாமல் அவரவர் இடத்திற்கு திரும்பினோம். மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில்தான் தான் கருவுற்றதை தெரிந்து கொண்டாள் உத்தரை. நானும் தந்தையாக போகிறேன் என்ற மகிழ்ச்சியுடன் போருக்கு புறப்பட்டேன். உத்தரைக்கு கலக்கமாக இருந்தது. அவள் மனதை தேற்றிவிட்டு போரில் பங்கேற்றேன். போர் தொடங்கிய பதிமூன்றாம் நாள் அது. என்னை எப்படியும் கொன்றே ஆக வேண்டும் என முடிவெடுத்தார் துரியோதனன். என் தந்தை அர்ஜுனன் குருஷேத்திரத்தில் இருக்கும் வரை என்னை எதுவும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்ட அவர் தன் குழுவினருடன் வஞ்சக திட்டத்தில் இறங்கினார். என் தாத்தா விராட மன்னரின் நாட்டை நோக்கி ஒரு படையை அனுப்பினார் துரியோதனன். விராட மன்னன் குருஷேத்திர போர்க்களத்தில் இருந்தார். எனவே உடனடியாக வலிமை மிக்க ஒருவரை விராட நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கட்டாயம் பாண்டவர்களுக்கு ஏற்பட்டது. தவிர வேகமாகவும் அங்கு சென்றுவிட்டு மீண்டும் குருஷேத்திரம் வந்தாக வேண்டும். எனவே அர்ஜுனனோடு அவரது ரதத்தின் சாரதியாக கிருஷ்ணர் சிறிய படையோடு அங்கு சென்றார். அன்று அர்ஜுனர் போர்க்களத்தில் இருக்க மாட்டார் என்பதை அறிந்து கொண்ட கௌரவர்கள் சக்கர வியூகம் அமைத்து அதன் மூலம் என்னை கொல்ல முடிவெடுத்தனர். வியூகத்தை உடைத்து உள்ளே செல்லும் நுட்பம் துருபதன், அர்ஜுனர் மற்றும் நான் ஆகிய மூவருக்கே தெரியும். அர்ஜுனன் களத்தில் இல்லை. எனவே துருபதனை அனுப்பி சக்கர வியூகத்தை உடைக்க சொன்னார் பெரியப்பா தர்மர். ஆனால் துரோணர் துருபதருடன் கடுமையாக தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டே இருக்க சக்கர வியூகத்தின் உள்ளே துருபத மன்னரால் நுழைய முடியவில்லை. இதை கண்டு சக்கர வியூகத்தை உடைக்க நான் கிளம்புகிறேன் என்றேன். ஆனால் சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே செல்ல முடியுமே தவிர அதிலிருந்து மீண்டு வரும் வழி எனக்கு தெரியாது என்பதை அப்போது நான் பெரிதாக எண்ணவில்லை. எதிரிகளை மாய்க்க வேண்டும் என்ற சிந்தனை மட்டுமே இருந்தது. சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே நுழையும் போது எனக்கு பாதுகாப்பாக என் தந்தையை தவிர போர்க்களத்தில் இருந்த நான்கு பாண்டவர்களும் வருவதாக திட்டமிட்டனர்.
ஆனால் அவர்களை ஜெயத்ரதன் தடுத்து முன்னேற முடியாமல் செய்துவிட்டார். நான் செய்த தவத்தின் பலனாக பாரத போரின் போது ஒரே ஒரு நாள் அர்ஜுனனை தவிர மீதி அனைவரையும் அவரால் கட்டுப்படுத்த முடியும் என்ற வரத்தை அவர் பெற்றிருந்ததால் இது சாத்தியமானது. இதன் காரணமாக நான் மட்டும் சக்கர வியூகத்தின் உள்ளே நுழைய நேர்ந்தது. கௌரவர்களுடன் நேரடியாக போரில் ஈடுபட்டேன். ஆனால் யுத்த தர்மத்திற்கு மாறாக என் மீது ஒரே சமயத்தில் சகுனி, கர்ணன், துரியோதனன், துச்சாதனன், துரோணர், ஜெயத்ரதன் அனைவரும் தாக்குதல் நடத்தினர். இதன் காரணமாக உயிர்விட நேரிட்டது. விராட நாட்டை கைப்பற்றிய என் தந்தை குருஷேத்திரத்திற்கு வந்தபோது என் முடிவை அறிந்து துக்கப்பட்டு அடுத்த நாள் சூரியன் மறைவதற்குள் மன்னன் ஜெயத்ரதனை கொன்றே தீர்வேன் என சபதமிட்டு அந்த சபதத்தை கிருஷ்ணரின் உதவியுடன் நிறைவேற்றினார்.